அட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி தொடர்புக்கு செவன் எயிட் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய சிறப்பு செயற்குழு கூட்டம் இன்று காலை நடைபெற்றது செயற்குழு உறுப்பினர்கள் மாநில நிர்வாகிகள் மாவட்ட தலைவர்கள் மற்றும் இயக்கத்தினுடைய மூத்த முன்னணி தலைவர்களெல்லாம் தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்திற்கு மேல் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள் கூட்டத்திற்கு வர இயலாதவர்கள் தொலைபேசியிலும் கடிதத்தின் மூலம் வர இயலாத காரணத்தை என்னிடம் தெரிவித்திருக்கிறார்கள் இந்த முக்கிய செயற்குழு கூட்டத்திலே நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணி சம்பந்தமாக தேர்தல் வியூகம் பற்றி தெளிவாக பேசினோம் மாவட்ட ரீதியாக கட்சியினுடைய பலம் பாராளுமன்ற தொகுதிகளிலே தாமாக்காருடைய வேட்பாளருடைய செல்வாக்கு எந்த இடத்திலே தொகுதிகளிலே தொய்வு இருக்கிறது தேர்தலுக்கு முன்பு அந்த தொய்வை போக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது மேலும் தேர்தல் கூட்டணி இவைகளை தாண்டி கூட்டணியினுடைய வெற்றிக்கு தாமாக்கா நூறு சதவீதம் பணியாற்ற வேண்டும் இவைகள் முக்கியமாக இந்த கூட்டத்திலே ஆலோசனை செய்யப்பட்டது முக்கிய தீர்மானமாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அதனுடைய மரியாதைக்குரிய செயற்குழு உறுப்பினர்கள் இன்றைக்கு தேர்தல் குறித்து தமிழ் மாநில காங்கிரஸ் அதனை சேர்ந்த கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெறுவதற்காக தேர்தல் வியூகங்கள் குறித்து ஆலோசனை செய்தது தீர்மானத்தைப்படுகிறேன் பாராளுமன்ற தேர்தலிலே அனைத்து தொகுதிகளிலும் தமிழ் மாநில காங்கிரசும் கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெறுவதற்கு மாவட்டம் நகரம் பேரூராட்சி வட்டாரம் கிராமம் ரீதியாக கூட்டணி கட்சிகளோடு இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டது கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி முடிவெடுக்க தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அவர்களுக்கு ஏகமனதாக இச்செயற்குழு முழு அதிகாரம் அளித்திருக்கிறது என்ற முடிவை ஒத்த கருத்தோடு எங்களுடைய மரியாதைக்குரிய பொதுக்குழு உறுப்பினர்களும் மாவட்ட தலைவர்களும் பொதுச் செயலாளர்களும் துணைத் தலைவர்களும் செயற்குழு உறுப்பினர்களும் ஒட்டுமொத்தமாக கூறியிருக்கிறார்கள் மேலும் இன்றைக்கு செயற்குழுவிலே பேசப்பட்ட அனைத்து கருத்துக்களையும் உள்ளடக்கி அதனுடைய முக்கியத்துவத்திற்கு ஏற்றவாறு கட்சியினுடைய முன்னணி தலைவர்களோடு கலந்து ஆலோசனை செய்து கட்சியினுடைய உறுதியான நிலைப்பாட்டை வரும் நாட்களிலே அதிகாரப்பூர்வமாக அறிவிப்போம் இன்றைக்கு தமிழகத்திலே ஆளும் கட்சியினுடைய கூட்டணியை தவிர்த்து மற்ற கட்சிகள் தங்களின் கூட்டணி நிலைப்பாட்டை இன்னும் உறுதி செய்யவில்லை மேலும் தேர்தல் தேதி அறிவிப்பு வெளிவர சுமார் இரண்டு வாரத்திலிருந்து மூன்று வாரங்கள் இருக்கிறது இருப்பினும் தேர்தல் தேதி அறிவிப்புக்கும் கூட்டணி அறிவிப்புக்கும் சம்பந்தம் இல்லை என்றாலும் கூட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய முடிவை கட்சியினருக்கும் பொதுமக்களுக்கும் காலதாமதமின்றி உரிய ஆலோசனைக்கு பிறகு தகுந்த நேரத்திலே அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பேன் இப்போ என்ன கேட்குறீங்க சொல்கிறேன் இந்த நபர் வந்து எப்பொழுது ஜோஷியத்தில் எம்ஃபில் படிச்சாருன்னு எனக்கு தெரியல அதற்கு தகுந்த வேலைக்கு அவர் செல்ல வேண்டும் நிருபராக இருக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து தான் அதுதான் இவர் எப்படி வந்து இங்கே ஊடுருவினார் அதே தவறு யார் என்ன பேசுனான்னு எப்படி கேட்டார் சொல்கிறது பூராக தவறு ஒரு பத்திரிக்கை நிருபர்கிட்டனா அதுக்கு மேலே சொல்ல முடியுமா அது வந்து உங்களுடைய உங்களுடைய ஆர்வத்திற்கும் ஜோஷியத்திற்கும் என்னால் பதில் சொல்ல முடியாது என்ன கருத்து சொன்னாங்கன்னு என்ன கருத்து சொன்னாங்கன்னு தலைவர் என்ற முறையிலே இறுதி முடிவு நான் எடுக்க முடியும் யார் என்ன சொன்னாங்கன்னு பத்திரிகையும் தொலைக்காட்சியும் முடிவெடுத்தால் அது தவறான செய்திகளுக்கு நீங்களே உடந்தையாக இருக்கக்கூடாது என்பது என்னுடைய வேண்டுகோள் அதை காலையிலேயே பல பத்திரிகைகளை நாங்கள் பார்த்தேன் குறிப்பாக மூத்த பத்திரிகையாளர் நிருபர் ஏசியமோ ஜோஷியமோ பேசக்கூடாது நாடி பிடித்து பார்க்க கூடாது உண்மை நிலையை கேட்டுக்கொள்ள வேண்டும் நீங்க கட்சியினுடைய கருத்து என்பது ஜனநாயக கருத்து அதை தலைவர் என்ற முறையிலே நான் உள்வாங்கி கொண்டிருக்கிறேன் மூத்த தலைவர்களோடு கலந்து பேசி முடிவெடுக்கப்படும் அதுதான் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கின்ற செய்தி அதை நீங்கள் சரியாக போட்டால் ஜனநாயகத்திலே நான்கு தூண்களிலே நீங்கள் ஒருவர் என்று அர்த்தம் நிர்வாகிகள் இதுக்கு அவரவர் சார்ந்த விருப்பம் இருக்கும் இதுதான் ஜனநாயகம் இதை விட பெரிய ஜனநாயகம் இந்தியா உலகத்திலேயே பெரிய ஜனநாயகம் ஏன் வந்து மாற்று கருத்து இருக்கக்கூடாது எந்த கருத்து இருக்கணுங்கிறதுக்கு என்ன முக்கியம் இல்லையா எந்த கருத்து இருக்கணும் இந்த கருத்து தான் இருக்கணுங்கிறதுக்கு என்ன முக்கியம் அதெல்லாம் வந்து ஒரு அரங்கிலே கட்சிக்குள் நடக்கின்ற கூட்டத்திலே பாமக ஒரு கூட்டு குடும்பமாக தங்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் போது கட்சியினுடைய வருங்கால நலன் கருதி எல்லோருடைய ஆலோசனைகளையும் தலைவர் என்றவரே உள்வாங்கி முக்கிய தலைவர்களோடு கலந்து பேசி இயக்கத்தினுடைய வருங்கால நன்மைக்காக முடிவெடுக்க வேண்டியது என்பதுதான் அதிகாரபூர்வமான நிலையாக இருக்க முடியும் நீங்க ஆமா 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 ஓஹோ நீங்க உடனே சொல்லிடுவேன் நம்பிட்டீங்களா நீங்க அப்படிதான் நம்பிட்டு வந்திருக்காரு சார் அவரு அவர் எவ்வளவு கட்சி பார்த்துட்டாரு எவ்வளவு சீனியர் மேம் நான் அதான் அதான் சொல்றேன் நான் தான் திருப்பி சொல்றேன் இன்னைக்கு செயற்குழு முடிஞ்சிருக்கு இல்ல செயற்குழு முடிஞ்சிருக்கு ஆலோசனை நடந்திருக்கு நான் ஆலோசனை எல்லாம் உள்வாங்கியிருக்கேன் மூத்த தலைவர்களோடு கலந்து பேசி முடிவெடுக்கிறேன் பொதுவா நான் எந்த கருத்தையும் சொல்லலை நீங்க சொல்ற கருத்துக்கு பதில் சொல்றேன் நீங்க சொல்ற கருத்துக்கு பதில் சொல்றேன் மத்தியிலே பாஜகவா இருந்தாலும் சரி மாநிலத்திலே அதிமுகவா இருந்தாலும் சரி அதனுடைய தலைவர்களோடு எனக்கு நன்கு பரிச்சயம் அவர்கள் மீது நிறைய மரியாதை வைத்திருக்கிறேன் அந்த பழக்கம் தொடர்கிறது அது வேறு அது வேறு கூட்டணியின் போது நன்கு பழகுகின்ற கட்சிகள் எதிர்பார்ப்பு இருப்பது புதிதல்ல நான் அது பெருமை அடைந்தாலும் எனக்கு அந்த கடமை என்னவென்றால் என்னுடைய கட்சி கட்சியினுடைய செயற்குழு உறுப்பினர்கள் அவர்கள் சார்ந்த ஆலோசனை அதனை எடுத்து எடுக்கக்கூடிய முடிவே இறுதியான முடிவாக இருக்கும் அவர் என் நண்பர் சொல்லக்கூடாது ஏதோ இருக்காரு அவர் பேரில் கேச போடணும் காவல் காவல்து உங்கள் பேரில் மட்டும் இல்லை தவறான தகவல் கொடுத்த என்னுடைய கட்சி நண்பர் மீதும் போடணும் பொதுவாக பொதுவாக சார் தமிழ் இல்லை நான் நான் தான் சொல்லி இல்லை இல்லை பொதுவாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில் கூட்டணியினுடைய இலக்கணத்துக்கு எடுத்துக்காட்டாக செயல்படுகின்ற கட்சி புரியுதா இல்லையா அதனால எங்களுடைய பலத்தை குறைத்து மதிப்பிடும் அளவுக்கு நாங்கள் கூட்டணியிலே எண்ணிக்கையை பெற மாட்டோம் எங்களை கட்சி பொறுத்தவரையில் சார் இந்த கட்சியினுடைய எண்ணிக்கைகளெல்லாம் வெளியில் சொல்லி நாங்கள் பத்திரிகை நண்பர்கள்ட அதை ஆலோசனை செய்யணும் அவசியம் இல்லை ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு பாணி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு பாணி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரையிலே பலர் பல கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள் எது உண்மை நிலையோ எது சாத்தியமோ அதற்கேற்றவாறு மரியாதை குறையாமல் இந்த தேர்தலிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கூட்டணி கட்சியாக முக்கிய கட்சியாக ஏன் வெற்றி கூட்டணியிலே இருக்கும் ஸ்பீக்கர் இருந்துச்சா சார் இன்றைக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய லட்சியம் என்றவென்றால் அது காமராஜ் ஆட்சி தான் அதற்கு மாற்று கருத்து கிடையாது இன்றைக்கு தமிழகத்திலே நேர்மை எளிமை தூய்மை வெளிப்படை தன்மை என்றால்

எல்லாம் கருத்தை சொல்லிருக்கீங்க போல இருக்கு மழை பெய்யுமா ஜோசியமா இதற்கு பதில் சொல்ல முடியாது நான் தானே சொல்லிட்டேன் கட்சி வந்து மரியாதைக்குரிய நிலையிலே தமிழக மக்களிடம் கொண்டு கொண்டிருக்கிறது அந்த மரியாதைக்கு ஏற்றவாறு கூட்டணியிலே நாங்கள் கலந்து கொள்வோம் கூட்டணி கட்சியினுடைய வெற்றிக்கு நூறு சதவீதம் பாடுபடுவோம் எடுத்துக்காட்டான கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அதற்காகத்தான் எங்களுக்கு என்று ஒரு தனி சிம்பல் அதனை மீண்டும் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று எங்களுடைய பணி தேர்தல் ஆணையத்திலும் தொடங்கி இருக்கிறது

தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு தான் எங்களுடைய செயற்குழுவை முடிவு முடிச்சு அதுக்கப்புறம் ஆலோசனைகள்லாம் எங்கள் தலைவரோடு என்று ஒரு பாணி இருக்கிறது எங்களுக்கு என்று ஒரு கோட்பாடு இருக்கிறது அதை நாங்கள் முறையாக ஃபாலோ செய்ய விரும்புகிறோம் எந்த அவசரமும் எங்களுக்கு எதிலும் கிடையாது எங்களுக்கென்று ஒரு பலம் இருக்கிறது எங்களுக்கென்று ஒரு மரியாதை இருக்கிறது அதனால் அரசியலிலே கூட்டணியிலே அவசரப்பட வேண்டிய அவசியம் இந்த கட்சிக்கு கிடையாது நூறு சதவீதம் வெற்றி தோல்வியை குறித்து தற்போது ஆர்வம் கூட முடியாது தேர்தல் கூட்டணிகள் ஒவ்வொரு கட்சிக்கும் இறுதி உறுதியான பிறகுதான் அது சம்பந்தமாக தெளிவாக பேச முடியும்

ஒரு முறை இருக்கிறது ஒரு கோட்பாடு இருக்கிறது ஒரு மரியாதை இருக்கிறது எனக்கு உங்கள்கிட்ட காமிச்சது யாருன்னு தெரிஞ்சிருந்தா ஐ வில் டேக் ஆக்ஷன் அகேன்ஸ்டும் ஐ அம் ஸோ கிளியர் இன் மை வியூஸ் நாங்கள் வந்து எந்த விதமான ஆலோசனைகளையும் ஓப்பனாக சொல்லலாம் யார் வேணாலும் என்ன வேணாலும் எழுதி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கேன் ஒரு கார்டில் குறித்து கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன் நான் எழுதி எழுதி கொடுக்குற லெட்டரை உங்கள்கிட்ட காமிச்சிட்டு எனக்கு இந்த கட்சி பிடிக்கும்னு சொல்லி அந்த லெட்டர் என்ட்ட நீங்கள் காமிச்சிங்கன்னா அப்போ இந்த கட்சியோடு தான் கூட்டணின்னு நான் சொன்னேன்னா எனக்கு என்ன மரியாதை என் கட்சிக்கு என்ன மரியாதை தவறு செய்தவர்களுக்கு யாரும் உடன் உடந்தையாக இருக்கக்கூடாது அதுவும் பத்திரிகை நண்பர்கள் உடந்தையாக இருக்கக்கூடாது